அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
ஏதோ ஆப்பிரிக்கர்கள் வந்து அழகற்றவர்கள் போல, இழிவானவர்கள் போல தோற்றத்தில் ஏதோ அவனு தான் கொள்ளலாம்.
இழிவானவர்கள் போலவும்
உலகத்திலேயே அழகானவர்கள் உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கர்கள் தான்.
பலசாலிகளும் கூட.
நம்மை பொறுத்த வரைக்கும் ராமர் வந்து வெறும் ராமாயணத்தில் தான் இருக்கார். ராமாயணத்தில் எழுதப்பட்ட ஒரு கதையில தான் ராமர் வாழுறார்.
தமிழர்களை பொறுத்த வரைக்குமா இந்தியாவை பொறுத்த
இந்தியாவை இப்போ உண்மையாகவே நீங்க ராமன் ஒரு மனிதனா அப்படின்னு மனிதனாக கூட அவன் இல்லை இல்லையா? அதாவது இது நான் சொல்லலை, இது வந்து ராமாயணத்திலே, வால்மீகி ராமாயணத்திலே எழுதப்பட்டிருக்கு. மீட்ட பிறகு, அதாவது இப்போ நான் உன்னை மீட்டது வந்து உன்னை மீட்கணும்னு கிடையாது, என்னுடைய குல தர்மத்தை நான் மீட்கணும்னு. இப்போ நீ யாரோட வேணுமா போ, ஏதோ லக்ஷ்மணா இருக்கிறான், ஏதோ பரதா இருக்கிறான், ஏதோ விபீஷணா இருக்கிறான். திராவிடர் கழகம் கடவுள் மறுப்பை வந்து மேம்படுத்தணும்னு நான் சொல்றது. கடவுள் மறுப்பை மேம்படுத்தினாதான் இன்னும் ராமர், இன்னும் நாளைக்கு கிருஷ்ணர் வருவார். ஒரே ஒரு வலிமை, ஒரு கருத்து, அந்த அம்பு இருக்கிறது பெரியார் திராவிட கழகங்கிட்ட தான். அது பெரியார் தான். சரியா இவங்க பயன்படுத்தியிருந்தா, மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன், இந்தியா முழுக்க ஒரு பகுத்தறிவு நாடா மாறி.
மாறி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
முதல்ல நான் சத்யராஜ் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை நாம் சொல்லணும். சத்யராஜ் வந்து இந்த பெரியார் இயல்ல ஒரு எரா, முன்னையே நான் சொல்லியிருக்கிறேன், ஒரு 20-25 ஆண்டுகள் அந்த கருத்து தூங்கிச்சு. அதே மாதிரி நான் நடந்துக்கிறேன். என்னுடைய செட்டில் தேங்காய் உடைக்கக்கூடாது, கற்பூரம் காட்டக்கூடாது
ஓகே.
அப்படின்றத தான் கண்டிஷனாக வச்சுக்கிட்டு அந்த படங்களில் நான் ஒளிப்பதிவாளர் நான் வேலை செய்கிறேன். அப்போ அதை அவர் கவனிக்கிற, ஏன் தலைவா இது கற்பூரம் காட்டினா என்ன, அது நம்ம தான் எல்லாருமே கஷ்டம் இல்லைங்க ஐயா, இது வந்து ஆப்பிரிக்காவில் அமெரிக்காவில் காட்டுறானா, இல்லை நான் ஹாலிவுட்டில் எங்கேயாவது காட்டுவானா, கேமரா கண்டுபிடிச்ச ஜெர்மனில் காட்டுவானா, எவனுமே காட்ட மாட்டான். இது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு வேலை. அந்த மாதிரி சும்மா ஒரு நான் தமாஷ்க்கு இந்த லென்ஸ் எல்லாம் கறி பிடிச்சிரும்பா, நீ வெளியே எங்கன்னா காட்டிக்க பேச ஆரம்பிக்கிறார். அதை சொல்கிறாரு வெளிப்படையாக. வேலு பிரபாகரன் தான் என்னை வந்து பகுத்தறிவாளனா மாத்துறாரு. எம்ஜிஆர் மகனோ என்னமோ ஒரு படம் சார். எம்ஜிஆர் என்ற ஒரு ஆள் வந்து எப்பாவது விபூதி வச்சிருக்காரா?
இல்ல,
எப்பவுமே வைக்க மாட்டாருங்க. அப்ப அதை வாலியை கண்டிக்கிற ஆளு, நீங்க விபூதி வச்சுக்கிட்டா இங்க வரக்கூடாதுன்னு. நீங்க எம்ஜிஆரும் வாலியும் இருக்கிற போட்டோ பாருங்க, விபூதி குங்கம் எதுவுமே இருக்காது, வாலியும் எம்ஜிஆரும் இருக்கு. கலைஞரை விட நான் 100 மடங்கு எம்ஜிஆரை ஒரு பகுத்தறிவாளனாக,
கலைஞர் கருணாநிதியை விடவும்
நிச்சயமாங்க கருணாநிதியை விட 100 மடங்கு 1000 மடங்கு பகுத்தறிவை திரையில பரப்பனவரும் சரி, அதை பின்பற்றியவரும் எம்ஜிஆர் அப்படின்னு.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று 4th Estate Tamil ஊடகத்தின் பெரிதிலும் பெரிது நிகழ்ச்சி வந்திருக்கிறார் இயக்குனர் மரியாதைக்குரிய திரு வேலு பிரபாகரன் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா.
மிக்க மகிழ்ச்சி. ஒரு பெரியாரிஸ்டாக சமூக தளத்தில் அறியப்படுகிற திரு வேலு பிரபாகரன் அவர்கள் சமீபத்தில் இந்தியா முழுக்க ஒரு பேசப்படும் பொருளாக மாறி இருப்பது பிரதமர் மோடியினுடைய பேச்சு அப்படிங்கிறது தான். மீண்டும் நீங்கள் வந்து காங்கிரஸுக்கு வாய்ப்பு கொடுத்துடக்கூடாது, ஏற்கனவே காங்கிரஸ் ஆண்டிருக்கிறாங்க, மீண்டும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாங்கள் கட்டியிருக்கக்கூடிய இந்த ராமர் கோயில் புல்டோசர்களால் இடித்து தள்ளப்படும். புல்டோசரை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று நீங்கள் யோகியிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். குழந்தை ராமரை தூக்கிட்டு போய் திருப்பி தூக்கி போட்டுருவாங்கன்னு சொல்லி ராமர் கோயிலை மையப்படுத்திய ஒரு அரசியல் பேச்சை மீண்டும் பேசியிருக்கிறார் திரு மோடி. ஒரு பெரியாரிஸ்டாக, ஒரு சமூக பார்வையாளராக உங்களுடைய கருத்து என்ன இதன் மீது?
இன்னொன்னையும் நான் குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். அது போன வாரம் வந்து ஒரு காங்கிரஸ் பிரமுகர் வந்து தென்னாட்டு மக்கள் வந்து கருப்பு நிறத்தை சேர்ந்தவங்க,
ஆமாம், சாம் பிட்ராடோ
ஆப்பிரிக்காவிலேருந்து வந்த ஜீன் மாதிரி இருக்குது, அந்த ஆப்பிரிக்கர்களை போல் இருக்கிறாங்க அப்படின்னாரு.
இருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார்.
அதை வந்து இவர் காயின் பண்ணார்.
எஸ்,
உங்களை வந்து இது எல்லா குழப்பமுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியர்களுக்கு இந்தியாவின் வரலாறோ இந்தியாவுடைய தொன்மையுடைய உண்மை நிலையோ யாருமே வந்து இங்கே அரசியல்வாதி ஆகட்டும், கலைஞர்களாவது, இந்த சினிமாக்காரனாகட்டும், இந்த புத்தகம் எழுதுகிற அறிஞர்களாகட்டும், அவனாகட்டும் இவனாகட்டும், எவனுமே வந்து ஒரு கிளாரிட்டியாக இந்தியர்களுக்கு நம்முடைய வரலாறை பற்றி, நம்முடைய ஜெனட்டிக்கல் கனெக்ஷனை பற்றி அவர் உண்மையிலே அந்த பிரிட்டோ சொன்னது ரொம்ப அழகான மிக அருமையான ஒரு கருத்து,
சாம் பிட்ராடோ சொன்னது ஒவ்வொரு செக்டர்ல இருக்கிறவங்க ஒரு ஒரு மாதிரி இருக்காங்கன்னு சொல்ல வந்தாரு.
ரொம்ப ரொம்ப உண்மையான கருத்து. அதாவது எப்படி தென்னாட்டில் இருக்கிறவன் டிராவிடியன், அவன் வந்து பிளாக், அவனுடைய ஜெனட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஆஸ்திரேலியன் ட்ரைப் தான், ஆஸ்திரேலியன் ஆப்பிரிக்கன் இன்னைக்கும் வாழற ட்ரைப்போடைய இதுதான் இவன்.
எஸ், ஓகே,
அப்போ அவன் நார்த்தில் இருக்கிறவன் செங்கிஸ்கானாலையும் சீனர்களாலையும் அருணாச்சல பிரதேஷ் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு சீன அந்த முக அமைப்பு இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
அந்த தாக்கம் இருக்கும்.
அது எல்லாமே அந்த சீனர்களுடைய ஒரு அந்த ஒரு ஜீனு. இப்படி போய் நார்த்தில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவனுங்கெல்லாம் வந்து இதில் இந்த ஆப்கான்லேருந்து, ஈரான்லேருந்து, மத்திய ஆசியாவிலேருந்து வந்த ஒரு வெள்ளைக்காரனுங்களுடைய ஜீன் தான் இந்த பஞ்சாப்லேருந்து இது. இதை ரொம்ப அற்புதமாக இதை ஏன் வந்து இவன் வந்து காயின் பண்ணுறான் அப்படின்னா, இந்த பிரிட்டோ சொன்ன ஒரு வரலாற்று உண்மையை வந்து இப்போ இங்கே இருக்கிற பிரதமர் வந்து இப்படி காயின் பண்ணுறாரு பத்தியா, உங்களை வந்து கருப்பு இல்லை இல்லை, இங்கே வந்து இவனுங்களுக்கு இன்னொரு இழிவை ஒன்று ஊட்டியிருக்கான்.
பிரிவினை பேசுறாங்க,
நீ வந்து கருப்பானா, நீ வந்து ஆப்பிரிக்கா மாறிக்கிறான், ஏதோ ஆப்பிரிக்கர்கள் வந்து அழகற்றவர்கள் போல, இழிவானவர்கள் போல தோற்றத்தில் ஏதோ அவனுன்னா கொள்ள நான் உலகத்திலேயே அழகானவர்கள் உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கர்கள் தான்.
இழிவானவர்கள் போலவும் பலசாலிகளும் கூட.
பலசாலிகளும் சரி, பழமையான மனிதர்கள் இல்லை, அவளோட உடல் அமைப்பு எல்லாமே ஆப்பிரிக்கர்கள் தான் அழகு. ஏன்னா இவனுக்கு அது தெரியாது இல்லை, தென்னாட்டுக்காரன் ஒன்று அடாடா நம்மளை ஆப்பிரிக்காக்காரன். ஏன்னா இப்படிப்பட்ட இதெல்லாத்துக்கும் காரணமே நான் நினைக்கிறேன் இங்கே இருக்கிற இதை உண்மைகளை, அதாவது இந்த அரசியல்ன்றது இவனுக்கு என்ன நினச்சிக்கிறானுங்கன்னா ஏதோ ரூல் பண்ணுறது, சுருட்டுறது, அதுதான் இவன் நினைக்கிறானே தவிர அதிகாரத்தை இப்படி மக்களுக்கு அறிவூட்டணும். நாம் யார் யார், நம்முடைய நிறத்தால் நாம் உண்மை தான். அப்போ நாம் எங்கே விளையிறோம், இதை விளைவிக்காதனால இதையே ஒருத்தன் வந்து லாபமாக இதுக்குள்ளே எப்படி குழப்பத்தை அதே மாதிரி தான் இந்த ராமர் கோயில். நீங்கள் நம்மை பொறுத்த வரைக்கும் ராமர் வந்து வெறும் ராமாயணத்தில் தான் இருக்கார். ராமாயணத்தில் எழுதப்பட்ட ஒரு கதையில தான் ராமர் வாழுறார்.
தமிழர்களை பொறுத்த வரைக்குமா இந்தியாவை பொறுத்த
இந்தியாவை இப்போ உண்மையாகவே அதை வந்து ஒரு காவியத்தில் இருக்கிற ஒரு காவிய நாயகன் தான். ஒரு அடிமை பெண் சினிமாவில் ஒரு MGR நடித்த மாதிரி, அதுதான் அந்த மாதிரி ஒரு கதை. ஒரு சூப்பர்மேன் சினிமாவில் ஒரு சூப்பர்மேனாக ஒருத்தர் நடித்த மாதிரி ஒரு காவியம் அந்த காலத்தில் ஒரு எழுதப்பட்ட ஒரு காவியத்தில் இருக்கிறார். அந்த கதையை நாம் வந்து நிச்சயமாக ஒரு கதை என்கிற ஒரு விஷயத்தில் எழுதப்பட்ட ஒரு மிக அற்புதமான ஒரு படைப்பில் நான் வந்து மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் வைக்கிறேன். ஒரு கவிதை ஏற்றுதல், கதை இலக்கிய பார்வையில் ஒரு கதை ஆக கதையாளனாக நான் வந்து ஒரு கதையாசிரியனாக இருக்கும்போது அதை எப்படி அவங்க வந்து ஒரு நிகழ்ச்சியை எப்படி அவன் எலிவேட் பண்ணுறான், எப்படி அவன் எழுதுறான், மிக அற்புதம்.
இலக்கிய பார்வையில், இலக்கிய பரப்புல
உண்மையிலேயே உலகத்தில் மகத்தான கதைகள் அவை. அது காலங்காலமாக இப்போ வந்து ராமாயணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு எனக்கு வெளிப்படையாக தெரிகிற கதை என்னன்னா, ஒரு வைணவன், ஒரு வைணவ கூட்டம் ஒரு வைணவ ராஜாவை பயன்படுத்தி ஒரு சைவ மன்னன் மேலே படையெடுக்குது. அந்த சைவத்தை அழிப்பதற்காக, சைவத்தோடைய கீர்த்தியை ஒழிப்பதற்காக. அதுக்கு ஒரு காரணம் அந்த காலகட்டத்தில் இது ஏதாவது ஒரு சின்ன ராஜாவுக்கு நடந்திருக்கலாம், இல்லை, இப்படி ஒரு கதை நடக்கும்போது தான் இப்போ ஒருத்தனுடைய மனைவியை கொண்டு போகிறது தான் அந்த காலகட்டத்தில் ஒரு மாடுகளை போர் முறையாகவே, அதாவது ஆடுகள் மாடுகளை உங்கள் மாடுகளை நான் கவர்ந்துக்கிட்டு போயிடுறது, இல்லைன்னா உங்கள் மனைவியை அவன் கவர்ந்துட்டு போயிடுறது, அதுதான் அந்த வீரத்தோடைய அடையாளமாக ஒரு காலகட்டம்.
உண்மை. போர் முறையாவே இருந்துச்சு. நிறை கவர்தல்னு சொல்லுவாங்க,
அந்த பதிவாக எல்லாம் நம்ம வந்து மகாபாரத்தையும் ராமாயணத்தையும் ரொம்ப மதிக்கிறோம். அதை ரொம்ப நம்முடைய வரலாற்று பதிவாக நான் நினைக்கிறேன். நம்மளுடைய சூத்திரர்கள் எத்தனை ஆண்டுகளாக இருந்தார்கள், இல்லை நம்முடைய இழிவா அதெல்லாம் வந்து அது இப்போ வந்து ராமர் பிறப்பு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தசரதனுக்கு பிள்ளை இல்லாமல் ஒரு புத்திரகாமேஷ்டி யாகம்னு ஒன்று பண்ணுறாரு. அந்த காலகட்டத்துடைய ஒரு நிகழ்வை என்னால் பார்க்க முடியுது. நான் அதை அப்படி தான் பார்க்குறேன். எப்படின்னா அந்த காலகட்டத்தில் இருந்த அறிஞர்களை, மிகப்பெரிய வல்லுநர்களை எல்லாம் வந்து கூட்டிகிட்டு வந்து தன் மனைவியை அவர்களுக்கு, அதாவது பிள்ளை பெறுற அளவுக்கு அவர்களுடைய அவங்கள கூட செய்யுது. அது அந்த நிகழ்வை பார்க்கும்போது நான் உண்மையிலேயே இன்றைக்கி எப்படி ஒரு ஸ்பெர்ம் டொனேஷன் அப்படிங்கிறத ஒரு மாடர்னாக இருக்கோ அந்த மாதிரி எல்லாம் அந்த கல்ட்டை என்னால் பார்க்க முடியுது. அந்த கல்ட்டுலேருந்து எனக்கு என்ன ஒரு விஷயம் தெரிய வருதுன்னா, ராமன் கருப்பு பெண்ணுக்கு பிறந்த ஒரு பார்ப்பனர்களுக்கு கருப்பு பெண்ணுக்கும் பிறந்த ஒரு ராஜா. அதனால தான் அவனை கருப்பு நிறமாகவே இவன் பதிவு பண்ணுறான். அவன் ஒரு கருப்பன்ற மாதிரியே பதிவு பண்ணுறான். அது ஒரு கதையாக இருக்கும்போது கூட அவன் தன் மனைவியை மீட்டு கொண்டு வருகிற ஒரு கதை. அந்த மீட்டு கொண்டு வரும்போது இங்கிருந்த சிறு சிறு குழுக்கள்லாம் எப்படி இருந்தது, இங்கிருந்து உண்மையிலே அவர்களை இவன் பிற்காலத்தில் மேபி அது ஃபேண்டசி ஆகும்போது அவர்களை வானரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
எழுதிருக்கலாம்.
ஆனால் அவர்கள் வந்து ஒரு இங்கிருந்த ஒரு கருப்பர்களாக, ஒரு இந்த பூர்வக்குடி மக்களாக இருந்திருக்கலாம். அவர்களுடைய உதவியோடு அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு லோக்கல் பாலிடிக்ஸ் நடக்குது. இந்த வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் ஒரு சண்டை, சுக்ரீவனுடைய மனைவியை இவன் கவர்ந்திருக்கிறான்ட்டு. அப்போ இவனுடைய உதவியோடு நாங்கள் உங்களுக்கு உதவி பண்ணுறோம், என்னுடைய இதை தீர்த்து வேணா இவர் எப்படி வாலியை கொல்றான், அப்புறம் அவன் எப்படி போகிறான், அப்புறம் இலங்கை அரசன்கிட்ட இருந்தே அவனுடைய குடும்பத்திலேருந்தே ஒருத்தன் எப்படி இங்கே வர்றான், எல்லாமே ஒரு அந்த வரலாற்றில் இல்லைன்னா இப்படித்தான் அப்படி நடக்கிற அந்த கதைகளாக தான் நம்ம பார்க்குறோம்.
புரியுது.
இருந்தாலும் கடைசியாகவும் நீங்கள் ராமன் ஒரு மனிதனா அப்படின்னு மனிதனாக கூட அவன் இல்லை இல்லையா? அதாவது இது நான் சொல்லலை, இது வந்து ராமாயணத்திலே, வால்மீகி ராமாயணத்திலே எழுதப்பட்டிருக்கு. மீட்ட பிறகு இலங்கையில் வைத்து சீதையை ராமன் மிக கொடுமையாக திட்டலாம். அதாவது இப்போ நான் உன்னை மீட்டது வந்து உன்னை மீட்கணும்னு கிடையாது, என்னுடைய குல தர்மத்தை நான் மீட்கணும். இப்போ நீ யாரோட வேணுமா போ, ஏதோ லக்ஷ்மணா இருக்கிறான், ஏதோ பரதா இருக்கிறான், ஏதோ விபீஷணா இருக்கிறான், உனக்கு யாரோட பிடிக்குதோ போ, கொடுஞ்சொற்களால் பேசுகிறான். இதையெல்லாம் இவன் ஒரு கதையாக அது பதிவு செய்யப்படுறது. ஒரு கதை கடைசியில் கூட அவனை அந்த கதையில் கூட அவன் ரொம்ப பார்ப்பனர்கள் சொல்கிறதையெல்லாம் அவன் கேட்க வேண்டியதாக இருக்கு. பாப்பானுக்கு பிறந்ததுனாலையும் பார்ப்பனர்களுடைய ஆதிக்கம் அரண்மனையில் இருக்குது அப்படிங்கிறத பதிவு செய்தனா எல்லா பார்ப்பனை வந்து இந்த சூதரனை கொல்லுன்னா அவன் கொல்ல வேண்டியதாக இருக்கு, இந்த தாடகையை கொல்லுன்னா கொல்ல வேண்டியதாக இருக்கு. அதெல்லாம் அவனுக்கு இணக்கமில்லாத பல செயல்களை அவன் செய்தான். தொடர்ந்து இந்த பார்ப்பனனுடைய தொந்தரவு தாங்க முடியல. மனைவியை அனுப்புறது கூட பார்ப்பனனுடைய ஒரு சூழ்ச்சி தான். பார்ப்பனர் தான் இப்படி ஒரு வண்ணா வந்து இப்படி சொல்கிறான். அதாவது உங்களை எப்படி எங்கேயோ வருஷ கணக்கில் இருந்த ஒரு பொண்டாட்டியை கூட்டின்னு வந்து வச்சுக்கிட்டு இருக்கிற ஆள் எல்லாம் நமக்கு ராஜாவாக இருக்கிறான் அப்படின்னு ஒருத்தனை பேச வச்சிருப்பான். இவர்களுடைய திட்டம் அப்படித்தான் இந்த கதை. அப்புறம் அது ஃபேண்டசி ஆக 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 ஆகும்போது அது பெரிய இது எடுத்தார், அது எடுத்தார். ஆக இது வந்து சைவத்தை அழிப்பதற்கான ஒரு இந்த வைணவர்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம், மிகப்பெரிய ஒரு போர் அப்படிங்கிறது தான் புரியுது. இப்படிப்பட்ட ஒரு கதையில் வந்த ஒரு நாயகனுக்கு, அதாவது ட்ராயில் அக்கிலிஸ் வந்த மாதிரி கிரேக்கத்தினுடைய மிகப்பெரிய வீரனாக அக்கிலிஸ் ட்ராயில் எழுதப்படுறான், கொண்டாடப்படுறான். ஆனால் அதுக்காக அக்கிலிஸ்க்கு கோயில் வைக்கிறதோ இல்லைன்னா அக்கிலிஸ்க்கு கோயில் வச்சுட்டு பார்த்தியா அக்கிலிஸை வந்து வந்து இவனுங்கெல்லாம் எதிர்க்கிறானுங்க, இந்த மாதிரி ஒரு பேசுகிற பேச்சு தான் ரொம்ப பிற்போக்குத்தனமான ஒரு பேச்சு. அது ஏன்னா இந்த இந்திய மக்கள் வளர்ச்சி அடையாதனால, ரொம்ப பிற்போக்காக இருக்கிறதுனால அதை காயின் பண்ணணும்னு நினைக்கிறார் ஒரு அரசியல்வாதியாக. அது இது அப்போ இவ்வளோ வருஷம் இங்கே இருந்தவனுங்கெல்லாம் ஏன் இந்த ஒரு அறியாமையை போக்காமல், இதுக்கு எவ்வளோ கதைங்க எழுதிருக்கலாம், எவ்வளோ சினிமா எடுத்துருக்கலாம், எப்படி ஒரு இயல்பாக நடந்த ஒரு விஷயம் எப்படி மித்தா ஆக்கப்படுது, எப்படி ஒருத்தன் கடவுளாக்கப்படுறான், அதெல்லாம் சொல்லலாம். ஆனால் இதையெல்லாம் இங்கே இருக்கிற அரசியல்வாதிகளோ அறிஞர்களோ பெரிய எழுத்தாளர்களோ இதெல்லாம் கண்டுக்காமல் அப்படியே இருக்கிறதுனால இதை ஒருத்தன் காயின் பண்ணுறான், இப்படி மக்களை குழப்புறான்.
இல்லை, ஒரு பிற்போக்குத்தனமான கருத்துன்னு நீங்க சொல்றீங்க.
அப்படி. ஆமாம்,
அப்படி பிற்போக்குத்தனமான கருத்துன்னு தெரிந்திருந்தும் அவர் பேசுகிறாரா அல்லது தெரியாமல் பேசுகிறாரான்னு கேட்கிறேன். மக்கள் இன்னும் அவ்வளோ பிற்போக்காவா இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு கூட ஊப்பியில ஒரு வீடியோ எடுத்து பார்க்கும்போது ஒரு மாணவன் கேட்குறான், எங்களுக்கு ராமர் கல்வியை கொடுத்தாரா, பள்ளியை கட்டி கொடுத்தாரா, மருத்துவமனை கொடுத்தாரான்னு கேட்குறான்ல. ஒரு யங்ஸ்டர் இன்னைக்கு கொஞ்சம் மாறுற சூழல் உங்களுக்கு கண்ணில் தெரியலையா?
அப்படிப்பட்ட இங்கொன்று அங்கொன்று ஒரு சின்ன சின்ன ஒளி சும்மா அப்படி ஒரு அகல் விளக்கு மாதிரி தெரிஞ்சாலும் அறியாத மக்கள் பக்தர்கள் அதிகமாக இருக்கிறான் இல்லையா?
ஓகே,
இப்போ கூட நீங்கள் வந்து ஏன் இங்கே வந்து இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறோம்ல, திமுக ஏன் நீங்கள் பெரிய கடவுள் எதிர்ப்பு பண்ணலைன்னா இல்லை பண்ண முடியாது. அப்படி பண்ணால் அதை வச்சே நம்மளை கவுத்துருவோம்,
ஆமா, பாத்தீங்களா அவங்க இந்துக்கள் எதிரியா இருக்காங்க.
எதிரியாக இருக்கிறான் அப்படின்னு. அப்படியே இப்போ வந்து அப்போ இந்த அறியாமையை பயன்படுத்தி கொள்ளுகிற ஒரு விஷயந்தான். ஆனால் தீகா நினைத்திருந்தால் இந்தியா முழுக்க ராமன் ஒரு கட்டுக்கதை, இல்லைன்னா வெறும் கதை நாயகன், இல்லைன்னா அப்படி ஒரு வாழ்ந்த ஒரு சின்ன மன்னன், அதுவும் தற்கொலை பண்ணி செத்து போகிற ஒரு மன்னராக தான் இருந்திருக்கான். மன அழுத்தம், இவனை கடவுள்ன்றாங்களே, அவனே அவனுடைய வாழ்க்கை முழுக்க இப்படி தேடுதலும் அலைதலும் சமாதானப்படுத்துறதுலையும் பார்ப்பனர்களுக்கு போர் புரிவதிலையும் தான் வாழ்ந்துருக்கான். கடைசியில் கூட அவன் மனைவியோட வாழ முடியாமல் சரயு நதியில் தற்கொலை பண்ணிக்கிறான் இல்லையா? பார்ப்பனர்கள் இதையெல்லாம் கொஞ்சம் காலத்தில் எடுத்துருவாங்க. நீங்கள் விழிப்பா இல்லைன்னு வச்சுங்க, இப்போவே நீங்கள் டிவி தொடர்லலாம் பார்க்கலாம். ராமருக்கு வந்து முன்ன ரொம்ப இது ராமரும் கிருஷ்ணரும் நீல வண்ணத்தில் எடுப்பான்.
ஆமா ஆமா ஆமா,
அதை ஒரு ஃபேண்டசியாக அதை அந்த ரெக்கார்ட் பண்ணுவான், ரிஜிஸ்டர் பண்ணுவான்.
திரைப்படங்களை கூட அப்படிதான் காட்சிப்படுத்துவாங்க.
இப்போ பார்த்தீங்களா, நார்த்து எந்த எல்லா டிவி தொடர்லையும் கிருஷ்ணனும் வெள்ளையாக இருக்கிறான், ராமனும் வெள்ளையாக இருக்கான். இது எங்கே அப்படி மாற்றுறான் பாருங்க.
ஓகே,
அப்படி வரலாற்றில் அவன் அப்படி தான் மாற்றி மாற்றி வந்து எல்லா நிகழ்வுகளையும் வேற மாதிரி புனையிறான். அப்படி அதுக்குள்ளே இருக்கிற உண்மைகளை பிடிக்கிற ஒரு பக்குவம் நமக்கு வராமல் இருக்கு.
புரியுது.
அதுதான் இருக்கிற ஒரு
அப்ப மோடியினுடைய பேச்சு இருக்கு இல்லையா, இது காங்கிரஸ் எப்படி எதிர்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியுமே அவங்களும் வந்து ஒன்றும் ராமர் கோயிலுக்கு எதிரானவர்கள் கிடையாது.
எதிரானவர்கள் இல்லை.
அவங்க ஹார்ட்கோரா இவங்க பேசுனாங்கன்னா காங்கிரஸ் சாஃப்டா பேசுவாங்க, அவ்வளவுதான். அப்போ காங்கிரஸ் வந்து அதை பண்ணுவாங்கன்னு சொல்றத காங்கிரஸ் எப்படி எதிர்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
இப்போ அவன் வந்து என்ன சொல்லுவான், நான் அது செய்ய மாட்டேன் அப்படின்னு அவன் சொல்கிறதே ஒரு தவறாக இருக்கும். நாங்கள் போய் ராமர் கோயில் ஏன் இடிப்போம் அப்படின்னா அந்த பிரச்சாரத்தோடைய டென்சிட்டியை இவன் இது குழப்பறான் பாருங்க. உடனே இவனுங்க அதுக்கு அப்பாலஜி வாங்க வேண்டியதாக இருக்குது. எப்படின்னா இந்த தென்னாட்டு மக்கள் ஆப்பிரிக்க மக்களை போல கருப்பராக இருப்பான்னு இந்த 4 கலரை சொன்னதுக்காகவே அந்த ஆள் வந்து கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க.
கட்சி விட்டு தூக்கிட்டாங்க.
அப்போ எவ்வளோ பயத்தில் அவன் இருக்கிறான். இதெல்லாமே இந்த நாட்டுக்கு எது தேவை, எதை பிரச்சாரம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை கொள்கை அரசியல்வாதிங்கிட்ட, அதான் இதே தான் அறிஞர்கள்கிட்ட எல்லாம் அவன் அவன் சுகபோக வாழ்க்கையை வாழறானே தவிர இந்த மக்களுக்கு எதை போதிக்கணும், எதை போதிச்சா இவங்களுக்கு அந்த விழிப்பு வரும் அப்படிங்கிறது. அதனால தான் நான் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து திராவிடர் கழகம் கடவுள் மறுப்பை வந்து மேம்படுத்தணும்னு நான் சொல்கிறது. கடவுள் மறுப்பை மேம்படுத்தினாதான் இன்னும் ராமர், இன்னும் நாளைக்கு கிருஷ்ணர் வருவார், இன்னும் அவர் வருவார். எல்லாம் இப்போ வச்சுக்கிட்டு ஒரு சிவனை வைக்கிறான். இந்த நாடு முழுக்க வெறும் கடவுள் சிலைகளாக மாறுகிற காலம்தான். அதை எதிர்த்து போராடுகிற ஒரே ஒரு வலிமை, ஒரு கருத்து, அந்த அம்பு இருக்கிறது பெரியார் திராவிட கழகங்கிட்ட தான். அது பெரியார் தான்.
சரியாக இவங்க பயன்படுத்தியிருந்தா, மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், இந்தியா முழுக்க ஒரு பகுத்தறிவு நாடாக மாறி.
மாறி இருக்கும்னு நினைக்கிறீங்க. ஒரு முக்கியமான கருத்தை பார்க்குறேன். மோடியோட கருத்து வந்து பேசிட்டீங்க. இப்போ சமீபத்தில் இன்னொரு விஷயமும் வந்து ஒன்று வெளியாகி இருக்கிறது நான் பேசிய தருணத்தில். என்ன அப்படின்னா, நடிகர் சத்யராஜ் உங்களுக்கு ரொம்ப ஒரு நெருக்கமான ஒரு நபர் தான் நடிகர் சத்யராஜ் அவர்கள். சத்யராஜ் அவர்கள் வந்து பெரியார் படத்தில் நடிச்சிருந்தார், தந்தை பெரியாரும் நடிச்சிருந்தார் அவர், உங்களுக்கே தெரியும். அதை பார்த்து நீங்கள் உங்கள் கருத்துலாம் சொல்லியிருக்கிறீங்க. ஒரு பெரியாரிஸ்டாகவும் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நபர் தான். வெளிப்படையாக திமுகவை ஆதரித்தும் அவர் வந்து பேசியிருக்காரு. ஆனால் இன்றைக்கு மோடியினுடைய பயோபிக்கில் அவர் நடிக்க இருக்கிற தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது, இன்னும் உறுதிப்படுத்தப்படலை அஃபிஷியலாக. அப்படி நடிக்க வாய்ப்புகள் இருக்கிறதா? அப்படி நடித்தார் என்றால் உங்களுடைய கருத்து என்ன?
அடுத்த முறை பிரதமராக மோடி ஆயிட்டார்னா கண்டிப்பாக இதை நடிப்பார். ஒரு சின்ன இதுக்காக அப்படி இருந்தால் முதல்ல நான் சத்யராஜ் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை நாம் சொல்லணும்.
நன்றி சொல்லணும்.
நன்றி, அதாவது எதுக்காகனா பெரியாரை அவர் வந்து வலியுறுத்தியதற்காக, பரப்பியதற்காக.
ம்
உண்மையாகவே நான் சொல்கிறேன், சத்யராஜ் வந்து இந்த பெரியார் இயல்ல ஒரு எரா. முன்னையே நான் சொல்லியிருக்கிறேன், ஒரு 20-25 ஆண்டுகள் அந்த கருத்து தூங்கிச்சு. ஒருத்தங்கூட பெரியாருடைய கருத்து கடவுள் இல்லை பெரியார், அதை வந்து ரொம்ப காலம் 20 ஆண்டுகால் எங்களுக்கு தெரியும். நாங்கள் சின்ன வயசுலேருந்து தேடுறோம் எங்கேயாவது அந்த கருத்து இருக்கா. அப்போ எனக்கு அப்போ நான் வந்து இதை பரப்புறது மட்டும்தான் என் வேலை அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். அப்போது நான் ரொம்ப திடமாக சிந்திக்கிறேன். நான் எனக்கு ஒரு விளம்பர மாடல் வேணும் இல்லை, பெரிய நான் ஒரு கருத்து வச்சுருக்கேன்.
ஆமாம்,
அப்போ அதுக்கு யார் ஒரு மாடல்னால் ஒரு ஹீரோ வேணும். அப்போ எனக்கு பழகிற ஒரு வாய்ப்பு வந்து சத்யராஜோட தான். அந்த பிக் பாக்கெட் படம், அதுக்கு முன்னாடி ரசிகன் ரசிகை, அது மாதிரி ஒரு படம். இந்த 2-3 படங்களை தொடர்ந்து அவரை சந்திக்கும் போது நான் வந்து இந்த கருத்தை வலியுறுத்துறேன். இப்படி ஒரு கருத்து இருக்குது நாட்டில். அதே மாதிரி நான் நடந்துக்கிறேன். என்னுடைய செட்டில் தேங்காய் உடைக்கக்கூடாது, கற்பூரம் காட்டக்கூடாது
ஓகே.
அப்படின்றத தான் கண்டிஷனாக வச்சுக்கிட்டு அந்த படங்களில் நான் ஒளிப்பதிவாளர் வேலை செய்கிறேன். அப்போ அதை அவர் கவனிக்கிற, ஏன் தலைவா இது கற்பூரம் காட்டினா என்ன, அது நம்ம தானே எல்லாருமே கஷ்டம். இல்லைங்க ஐயா, இது வந்து ஆப்பிரிக்காவில் அமெரிக்காவில் காட்டுறானா, இல்லை நான் ஹாலிவுட்டில் எங்கேயாவது காட்டுவானா, கேமரா கண்டுபிடிச்ச ஜெர்மனில் காட்டுவானா, எவனுமே காட்ட மாட்டான். இது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு வேலை. அந்த மாதிரி சும்மா ஒரு நான் தமாஷ்க்கு இந்த லென்ஸ் எல்லாம் கறி பிடிச்சிரும்பா, நீ வெளியே எங்கன்னா காட்டிக்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நான் முன்னாடி நிற்கும் போது நான் ஒரு அறிவற்ற ஒரு ஆள் மாதிரி ஆயிடுவேன். அது எனக்கு பிடிக்காது. நீ அந்த மாதிரி. அப்போ எனக்கு கிடைக்கிற ஒரு புத்தகம், நான் கூட அது படிக்கலை. எப்படின்னா கடவுள் இல்லை, அந்த கடவுள் மறுப்புக்கெல்லாம் பெரிய புத்தகங்கள் படித்து நீங்கள் அறிஞ்சிக்க வேண்டியதில்லை. உங்கள் மூளையில் ஒரு சின்ன பட்டாணி அளவுக்கு வேலை செஞ்சால் உடனே உங்களுக்கு புரிஞ்சிடும். என்னடா இது யானை தலை மாதிரி ஒரு கடவுள் இருக்க மாட்டார், முருகர் மாதிரி ஒரு கடவுள் இருக்க முடியுமா, இப்படியே தோன்றிக்கினே வரும். கடைசியில் அல்லா மாதிரி எப்படிடா ஒரு கடவுள் இருப்பார், முதல்ல உருவமில்லாத ஒரு கடவுள் இருப்பார்னு நம்ம நினைக்கிறோம். அப்புறம் இதுவும் இல்லை, இப்போ கிறிஸ்துவும் இல்லை, எதுவுமே. ஓ, இது எல்லா உயிரினங்களைப் போல நாமும் ஒரு உயிரினமாக தோன்றி மடிகிற ஒரு உயிரினம். இதையெல்லாம் பரப்புவதற்கு இந்த பகுத்தறிவுனா இதை சத்யராஜ் அவர்கள் புரிஞ்சுக்கிட்டார், உள்வாங்கிட்டார்.
உள்வாங்கிட்டாரு.
உள்வாங்கிட்டு இதை பேச ஆரம்பிக்கிறார், அதை சொல்கிறார் வெளிப்படையாக. வேலு பிரபாகரன் தான் என்னை வந்து பகுத்தறிவாளனாக மாத்துறாரு. அப்படி அவர் வந்து பெரிய ஒரு காலம் பெரியாரை விளம்பரப்படுத்த பயன்பட்டிருக்கிறார். இனிமேலும் அவர் பெரியாரை பேசுவார். அது ஒன்றும் பெரியார் என்பது ஒரு உண்மை என்பது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் என்றைக்கும் அதுலேருந்து விலகவே முடியாது. அது மாதிரி இந்த நிச்சயமாக பேசுவார். ஆனால் இப்படி மோடியாக அவர் நடிப்பது அது ஒரு தொழில் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார். அப்படி நடிக்கிறதா இருந்தால் இல்லைங்க.
ஆனா சமூக
நாம் வந்து பல பெரியாரிஸ்டுகளை வரலாறுல பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒரு 100% பெரியார். இப்போ உதாரணத்துக்கு விவேக் பேச ஆரம்பித்தார். அதுவும் நான் என்னுடைய திரைப்படத்துக்கு எழுதியிருந்த வேற ஒரு திரைக்கதை, அதை சொல்லும்போது அதை மாற்றி அவர் பண்ணுறாரு.
ஆமா
இப்போ நமக்கு எங்கே புரியுதுன்னா, இவர்கள் சினிமா மாதிரி தான் இந்த காட்சிகளை எடுத்துக்கிறான். அப்புறம் நம்ம பார்க்குறோம்ல, அப்புறம் அவர் பார்க்குறாரு பிரமிட்டுக்கு போயிட்டு உக்காந்துட்டு அது மாதிரி ஒரு தியானம் பண்ணணுன்ட்டு அந்த சாமியார்கிட்ட போகிறாரு. அது திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறாரு. அந்த கோயிலுக்கு போய் கடைசியில் ஐயா நான் பக்தன் தான், பெரியாருன்றதா பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர். ஏன்னா இப்படி நம்ம பெரியார் தாசனை பார்க்குறோம், கடைசியில் ஒரு இஸ்லாமியராக மாறுறாரு.
இஸ்லாமுக்கு போனாரு.
இப்படி பல இப்போ சீமானை பார்க்குறோம், எவ்வளோ பெரிய ஒரு குழப்பம். அதாவது பெரியாரை தெரிந்தவன் அதிலே தான் இருப்பான். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து விபூதி வைக்கிறாரு, குங்குமம் வைக்கிறாரு, அதான் அதாவது அது ரொம்ப வேடிக்கையாக மாறுறாரு.
அதாவது தமிழர் மெய்யியல் அப்படின்னு சொல்லி அவர் இது பண்றாரு.
அப்படி அது தொடர்ந்து போய்கிட்டு தான் இருக்கும். இப்படி இந்த பெரியாரிஸ்ட்டுங்கள்லாம் ஒரு காலகட்டத்துக்கு சில பலர் பேசுவான், அப்புறம் விலகிடுவான். நாம் அப்படித்தான் ஒரு அளவுக்கு பரவாயில்ல, இது இந்த அளவுக்கு அவர் உழைச்சார், இனிமேலும் கடைசியாக எடுத்துகிட்டு போவார், இது தொழில் அப்படிங்கிற முறையில் செய்தார் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கணும். அவ்வளோதான் பண்ண முடியுங்க. அது MGR மகனும் என்னமோ ஒரு படம் சார், எம்ஜிஆர் என்ற ஒரு ஆள் வந்து எப்பாவது விபூதி வச்சிருக்காரா?
இல்லை.
எப்பவுமே வைக்க மாட்டாருங்க. அப்போ அதை வாலியை கண்டிக்கிற ஆள், நீங்கள் விபூதி வச்சுக்கிட்டா இங்கே வரக்கூடாதுன்னு. நீங்கள் எம்ஜிஆரும் வாலியும் இருக்கிற ஃபோட்டோ பாருங்கள், விபூதி குங்கம் எதுவுமே இருக்காது, வாலியும் எம்ஜிஆரும் இருக்குது.
ஆனா எம்ஜிஆர் இந்த சாமியில கும்பிடுவார்ல, அந்த காளி சாமியா அம்மன் சாமி.
இல்லை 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 இல்லைங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு பகுத்தறிவாளனை நாம் இந்த பக்கம் விட்டுட்டோம் பாருங்கள். நம்மளுடைய ஏதோ ஒரு சில வெறுப்பால் அவர் மிக அதுக்காக எவ்வளோ படங்களை விடுறாரு, எவ்வளோ படங்களை கடவுளை கும்பிட சொல்கிறான், அதை பாட்டு பாட சொல்கிறான், அதற்காக பல திரைப்படங்களை கைவிடுறவர் நிராகரிக்கிறார்ல, நிராகரிக்கிறார்.
ஓ, நிராகரிச்சிருக்கிறாரு.
நீங்கள் வந்து ஒளிவிளக்கு என்ற படத்தில் ஒரு பாட்டை அவர் ஜெமினி வாசனுக்காக அந்த படம் பண்ண வேண்டியது இருக்குது. அதாவது வாசன் அவருக்கு வாழ்க்கையில் ஒரு உதவி செய்கிறாரு, அதுக்கு கைமாறாக பண்ணணும்.
சரி சரி.
100வது படம் பண்ணுறாங்க. அதில் வந்து சவுகார் ஜானகி எம்ஜிஆர் வீட்டில் வாழற ஒரு லேடி ஒரு முருகர் சிலைக்கு முன்னாடி ஒரு பாட்டு பாடுறதா வச்சிடுறாங்க. அது கம்பல்சரியாக வேணுன்றாங்க. அப்போ எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு, இந்த வீட்டில் முருகர் சிலை எப்படி வந்தது அப்படின்ற மாதிரி ஆகிடும். அப்போது எக்ஸ்ட்ராவாக ஒரு வசனம் வைக்கிறார். இதை அவர் வாங்கின்னு வந்த மாதிரியும் அதில் ஒரு வசனம், இது எனக்கு பிடிக்காமல் என்னுடைய பழக்கமாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்றதுனால ஏற்றிட்டு வந்தேன். தேவையில்லாத வசனம் இல்லை. ஒரு வீட்டில் முருகர் இருக்கலாமே சாதாரணமாக, அதை எவனும் கேட்க மாட்டானே. எந்த இப்போ முற்போக்கு பேசுகிற எந்த டைரக்டராவது எந்த நடிகனுக்காவது இதை பற்றி தெரியாது, இதனோட சூட்சமும். அப்புறம் யோசிக்கிற இப்படி ஒரு காட்சி தான் வைக்கணும் அப்படின்னு வைக்கிறாங்க. மிக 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 நுணுக்கமான ஒரு, அதாவது கலைஞரை விட நான் 100 மடங்கு எம்ஜிஆரை ஒரு பகுத்தறிவாளனாக
கலைஞர் கருணாநிதியை விடவும்
நிச்சயமாங்க கருணாநிதியை விட 100 மடங்கு 1000 மடங்கு பகுத்தறிவை திரையில பரப்பனவரும் சரி, அதை பின்பற்றியவரும் எம்ஜிஆர் அப்படின்றத.
வேல் யாத்திரை நடத்தினதே எம்ஜிஆர் தான் சொல்றாங்க ஐயா வரலாற்றுல.
என்ன யாத்திரை?
வேல் யாத்திரைன்னு முத முதல்ல நடத்தினவரே எம்ஜிஆர் தான் அப்படின்னு இருக்காங்க. வரலாற்று சுவடுகள் இருக்கே இங்க.
அதாவது ஜானகி அம்மா அவர் உடல் சரியில்லாத போது அந்த அம்மா ஏதோ வீட்டில் இருந்த ஒரு விஷயத்தை வந்து கோயிலுக்கு மூகாம்பிகைக்கு கொடுக்குறாங்க, அவ்வளவுதானே தவிர அவர் இல்லைங்க.
அது எம்ஜிஆர் கொடுக்கலையா?
நீங்கள் வாலியோட பேட்டி எவ்வளோ பார்த்துருக்கீங்க. என்னை கூப்பிட்டாரு, வாலி நீ இப்படி விபூதியும் குங்குமம் வச்சுக்கிட்டு வர்றதா இருந்தால் நம்மளுக்கு கஷ்டமாயிடும், என்னுடைய கட்சிக்காரங்க இந்த கொள்கையில் இருக்கிறவங்கள நிறைய கவிஞர்கள் இருக்காங்க, அது பிரச்சனை வந்து நீ என்ன திமுகவில் இதெல்லாம் நீங்கள் வைக்கக்கூடாது.
அப்ப திமுக இருந்தாரு. அப்போ ஓகே ஓகே.
திமுக வெற்றி அடையாத முன்னாடி 67ல் அதுக்கு முன்னாடியே இதை நீங்கள் வைக்கக்கூடாதுன்னா MGRும் வாலியும் இருக்கிற பல புகைப்படங்களை நீங்கள் பாருங்கள், அதில் விபூதியோ குங்குமோ இருக்காது.
புரியுது புரியுது. அறுபத்தேழுக்கு முன்னாடியே சொல்றீங்க.
ஆனால் வாலியும் கலைஞரும் இருக்கிற புகைப்படங்களை பாருங்க, நல்லா பளிச்சுன்னு வச்சுருப்பார். ஏன்னா இவர் அதை பற்றியெல்லாம் பேச மாட்டார், கண்டிக்க மாட்டார். ஆனால் MGR அவர்கள் அதை கண்டிப்பார்.
அப்போ அந்த அளவுக்கு பார்க்கும்போது இப்போ சத்யராஜ் நடித்தாலும் தவறு இல்லைங்கிறது தான் வேலு பிரபாகரன் கருத்து.
கண்டிப்பாங்க. அது வந்து அவருடைய, அதாவது
இல்லை, உங்க கருத்து என்ன? உங்க கருத்து தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். நீங்க உங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு வருது, உங்களை நடிக்க சொல்றாங்க, உங்களுக்கு எதிர் சித்தாந்தம் கொண்ட நபரை நீங்க நடிக்க சொல்றாங்க, உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும்?
எனக்கு ஒரு ஒவ்வொருத்தனுடைய பர்சனலில் அவனுடைய தேவைகள், அவனுடைய ஆசைகள், அவனுடைய எதிர்காலம், இதெல்லாம் வச்சு அதுக்குள்ளே இருக்கும் இல்லையா?
ஓகே,
இப்போ நான் வந்து எனக்கு யாரும் கிடையாது, எதுவும் கிடையாது.
இழப்பதற்கு ஒன்றும் இல்லை.
அதனால் வந்து நாளைக்கு வந்து அவர் யார திருவண்ணாமலையில் ஒரு ரமண மகரிஷியா என்ன நடிக்க சொன்னால் நான் நடிக்க முடியும். ஏன்னா டெஃபினட்டாக அதில் வந்து ஒரு ஃபேண்டசியை இவனுங்க மிக்ஸ் பண்ணுவானுங்க. ஒரு மந்திர மாயஜால அவர் மகரிஷி, அவர் ஆளை இப்போ திடீர்னு அரிசியே இல்லை அன்னைக்கு, திடீர்னு பார்த்தா உள்ளே இருக்குது பாருப்பா அரிசி அப்படின்னா உள்ளே போய் பார்த்தா 100 மூட்டையிலையும் இருக்குது ரிஷி. ஏன்னா அவரை ரிஷி ஆக்கணும்னு இவரை வந்து ஹைலைட் பண்ணணும். அப்போ அந்த மாதிரியெல்லாம் ஆகும். அது நான் நடிக்கலைனாலும் இன்னொருத்தன் நடிப்பான். அது நான் நடிக்கும்போது ரொம்ப ரியலிசமாக ஆகிடும். அப்புறம் என்னுடைய கொள்கைக்கே அது ஒல வச்சிரும். அப்படிங்கிறதுனால நான் நடிக்க மாட்டேன். ஆனால் அவருடைய தேவை, அவருடைய வாழ்க்கை அது வேறு மாதிரி இருக்கலாம். அவருக்கு வந்து நாளைக்கு மத்திய அரசு தேவைப்படாததாக இருக்கலாம். அதில் ஏன் நம்ம நடிக்காமல், நம்ம ஏன் நமக்கு புள்ள குட்டி இருக்குது, பல பிரச்சனை வரும். இந்த பயமுறுத்தல் தானே ஆட்சி அதிகாரம் அப்படிங்கிறது.
நிச்சயமா பல விதமான கருத்துக்களை வந்து அரசியல் ரீதியாகவும் திரைத்துறை ரீதியாகவும் பகிர்ந்துக்கிட்டீங்க. எங்களுக்காக ஒரு வருகனையும் கருத்து அளித்தமைக்கு மிக்க நன்றிங்கய்யா.
நன்றி.
நன்றி மகளே. மீண்டும் ஒரு சிறப்பு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.